வணக்கம் மக்களே! அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம பழக்க வழக்கங்கள்ல எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் விநாயகர கும்பிட்டுட்டு தான் ஆரம்பிப்போம். ஸோ இது தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில இருந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில ஸ்டாக் மார்க்கெட்லயும் சரி, நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழில்லயும் சரி, நல்ல ஒரு வெற்றி அடையணும்ன்ட்டு இன்றைய நாள்ல நல்லா வந்து சாமிய கும்பிட்டுட்டு அடுத்த வேலைய நம்ம பார்ப்போம். ஸோ அனைவருக்கும் மறுபடியும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் லீவு. ஸோ இன்னைக்கு லீவ் விட்டதும் ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ tariff பார்த்தீங்கன்னா, அனௌன்ஸ்மென்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம மேல டாரிஃபையும் வந்து போட்டுட்டாங்க. ஆல்ரெடி நேத்து நம்ம மார்க்கெட் நல்ல ஒரு டவுன்ஃபால சந்திச்சிருந்தது. 1% வரைக்கான ஒரு இறக்கத்த நிஃப்டி 50 போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம மார்க்கெட் கொஞ்சம் வீக்கா இருக்கு. மேபி இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பனா இருந்ததுன்னா, இன்னைக்கு டெய்லியும் கூட ஒரு செல் ஆஃப் ஏற்பட்டிருந்தாலும் ஏற்பட்டிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் நாளைக்கும் மேபி நம்ம மார்க்கெட்ல ஒரு செல்லிங் பிரஷர், ஒரு இம்பாக்ட் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ 50% tariff, export stock எல்லாம் ரொம்பவே ஒரு ப்ரெஷர்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நம்ம மார்க்கெட்ல இருந்துட்டு இருக்கு. ஸோ எக்ஸ்போர்ட்டுன்னு மட்டும் இல்லாம மற்ற பங்குகளும் டெஃபினட்டா பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரெஷர ஃபேஸ் பண்ணுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. பட் இது ரொம்ப நாட்களுக்கெல்லாம் நீடிக்காது அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ ட்ரம்ப் என்ன பண்றாங்கன்னே தெரியாம என்னென்னமோ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஒண்ணு, நாளைக்கு ஒண்ணு அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இதுவும் கடந்து போகும். ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரியான நேரத்துல நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வாங்கிட்டு பொறுமையா வந்து காத்துட்டு இருக்கிறத மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. அது போக ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு 4 டைம் பக்கம் வந்து மோடிக்கு, அதாவது நம்ம நாட்டுக்கு மோடி தலைவருக்கு வந்து கால் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் அதுக்கு மோடி பார்த்தீங்கன்னா, ஆன்சர் பண்ணல அப்படிங்கிற ஒரு ஃபேக்கான ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. ஆனா மோடி தரப்புல இருந்தே ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன அந்த அப்டேட்னா, நாங்க அந்த மாரி எந்த காலையும் வந்து ரிசீவ் பண்ணல, எதையும் அவாய்டும் பண்ணலங்கிற ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, அஃபிஷியலா பார்த்தீங்கன்னா வெளிய வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா, ஜெர்மன்ல இருக்கக்கூடிய ஒரு செய்தி தளத்துல இந்த தகவல் பரவப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ எது எப்படியோ இப்போதைக்கு கொஞ்சம் வந்து ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா, இரு நாட்டுக்கு இடையிலயும் வந்து போயிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த ப்ரெஷர் தீருவதற்கு இன்னும் டைம் எடுக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அது போக பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் இப்ப சும்மா இல்லாம சைனாவ வந்து மிரட்டியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தா, எங்களுக்கு மேக்னெட் வேணும். எங்களுக்கு நீ மேக்னெட் தரல, உன் மேல 200% டாரிஃப நான் போடுவோம் அப்படின்ட்டு ட்ரம்ப் வந்து ஒரு அப்டேட்ட நேத்து நைட்டு வந்து குடுத்திருக்காரு. ஸோ இதுல சைனா கிட்ட சில கார்ட்ஸ் இருக்கு. எங்க கிட்டயும் சில கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட நாங்க விளையாட விரும்பல. நாங்க மட்டும் அந்த கார்ட விளையாடணும்னா சைனா அழிஞ்சிரும் அப்படின்ட்டு ட்ரம்ப் வந்து ஒரு அப்டேட்ட ரொம்ப அக்ரஸிவா வந்து குடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து சைனாக்காரன் பயப்படுவானா? டெஃபினட்டா வந்து பயப்பட மாட்டான். ஸோ நம்மள விட சைனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாடு. ஸோ பெரிய அளவுக்கு அமெரிக்காவால டிபெண்ட் பண்ணி இல்லாத ஒரு நாடு. ஸோ அதனால பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் சைனாக்கு வந்து ஏற்பட போறதில்ல. அவனும் அடிபணிய மாட்டாங்கிறது எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ ட்ரம்ப் வாண்டடா போய் அவங்களுடைய பேரையே வந்து களங்கப்படுத்திக்கிறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நம்மளும் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா சொல்றத கேட்க மாட்டோம் அப்படிங்கிறத உறுதியா வந்து சொல்லியாச்சு. அதே மாரி சைனா கண்டிப்பா வந்து கேட்க மாட்டான். கூடுதலா பார்த்தீங்கன்னா, உள்நாட்டிலேயே இந்தியா மேல tariff போட்டதுக்கான எதிர்ப்பு பெரிய அளவுக்கு இருக்கு. இந்தியால கூட பலரும் பார்த்தீங்கன்னா வரவேற்கிறாங்க. ட்ரம்ப்புக்கு ஆதரவா தான் பலரும் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. நம்ம நாட்ட எவ்வளோ இது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தாழ்த்தி பேசிட்டு இருக்காங்க. பட் அமெரிக்கா, ஸோ அமெரிக்கால வாழக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியா நம்மளோட நண்பன். சைனாக்கு நீ டாக்ஸ போட்டிருக்கணும். ஆனா இந்தியா மேல வந்து டாக்ஸ போட்டு இது பண்ணிட்டு இருக்க. இந்தியாவ பகைக்கிறது நல்லதில்ல அப்படிங்கிற ஒரு கருத்து அமெரிக்கா ஃபுல்லா பரவிட்டு இருக்கு. ஸோ இது பெரிய அளவுக்கான ஒரு கெட்ட பேரு தான் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. பட் எது எப்படியோ இப்போதைக்கு ஒரு ப்ரெஷர் இருந்தாலும் கூட, ஸோ லாங் டேர்ம்ல இதெல்லாம் ஸ்மூத்தா முடிஞ்சிரும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். நமக்கு எதிரா பெரிய அளவுக்கான எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நடக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தா வந்து இருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு தொடர்ந்து ட்ராக் பண்ணிட்டே இருப்போம். வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டீஸ சரியான டைம்ல பிடிப்பதற்கு நம்ம ட்ரை பண்ணணும். அந்த வரிசையில நேத்து சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஒண்ணொண்ணா நம்ம பார்ப்போம். அதுல முதலாவது ஒரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து TCS வந்து நம்ம ஸோ கரெக்ட்டா வந்து புடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் அதிகமா வந்து புடிச்சிருக்கலாம். ஸோ ஒரு 100 குவான்டிட்டி வாங்கியிருக்கலாம். நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். கம்மியா வாங்கிட்டேன் அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங்கோட வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. இன்னொருத்தரும் பார்த்தீங்கன்னா, அதே மாரியான ஒரு மெசேஜ வந்து போட்டிருந்தாங்க. என்கிட்ட காசு இருக்கு. பட் இப்ப TCS ஏறிடுச்சுன்ட்டு. பட் இது எதுவுமே பார்த்தீங்கன்னா, நம்ம கைய மீறி வந்து போல. நம்மளுடைய பிளான் படி தான் போகுது அப்படிங்கிறத உணர்ந்து வந்து செயல்படணும். இந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒரு முடிவ நம்ம எடுத்தோம்னா, ஸோ நாளைக்கு இந்த மாரியான ஒரு முடிவு நம்ம மைண்ட்ல ஆழமா வந்து பதிஞ்சிரும். ஸோ அடுத்த டைம் ஓவரா வந்து நம்ம ரியாக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ மைண்ட கேட்டுட்டு, மைண்ட கேட்காம மனசு சொல்றத கேட்டுட்டு, ஸோ இப்படிதான் நம்ம TCS miss பண்ணோம். இந்த டைம் மிஸ் பண்ணக்கூடாது இந்த ஸ்டாக்குன்ட்டு அதிகப்படியா வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்த ஒரு ஸ்டாக் வாங்கணும்னாலும் சரி, பக்காவான ஒரு பிளானோட போகணும். ஸோ அந்த பிளான நீங்க கரெக்ட்டா வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டா, அடுத்தது வந்து நம்ம அந்த நெனச்ச ஃபீல் எல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா, நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, மார்க்கெட்ல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டே தான் இருக்கும். ஸோ இத மிஸ் பண்ணிட்டேன், அத மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு நம்ம வந்து ஆதங்கப்பட்டுட்டு இருந்தோம்னா, அத அடுத்தடுத்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள தவறான பாதைக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமா இருக்குங்கிறத இந்த இடத்துல நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து TCS focus பண்ணும்போது, உங்க கூட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். இதுதான் என்னோட பிளான் அப்படிங்கிறத நான் கிளியரா பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பிளான் படி நான் போம்போது, ஸோ அது இங்கேருந்து கீழ இறங்குனாலும் அதிலிருந்து எனக்கு பெரிய பாதிப்பு வராது. ஸோ அதுக்கு நான் எப்படி வந்து டேக்கிள் பண்ணணுமோ அந்த வகையில ஒரு பிளான செட் பண்ணியிருக்கேன். அது போக மேல ஏறுச்சுனாலும் ஒரு நல்ல ரிட்டர்ன் குடுக்கக்கூடிய வகையில தான் ஸோ இன்வெஸ்ட்மென்ட் அப்படிங்கிறதே பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா வெயிட் பண்ணியிருக்கோம். நம்ம ரொம்ப நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த பங்குல வெயிட் பண்ணி, ஸோ அதுக்கப்புறம் ஃபோக்கஸ் பண்ணப்பட்ட பங்கு. ஸோ எதுவுமே எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யக்கூடிய விஷயம் இல்ல. இன்வெஸ்ட்மென்ட் அப்படிங்கிறத நண்பர்கள் பலரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ பலருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ TCSல நேத்து கூட ஒரு டேட்டா வந்திருந்தது. அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணல.
என்ன அந்த டேட்டானா, புதுசா பார்த்தீங்கன்னா ஏஐ யூனிட்ட வந்து இப்போ டிசிஎஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக புது தலைவர் அவர் வந்து அயர்லாந்து அதுக்கப்புறம் ஓவர்சீஸ் பிசினஸ பார்த்துட்டு இருந்த ஒரு நபர். அவர பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ யூனிட்டுக்கு வந்து தலைவரா வந்து இப்போ நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் இருந்த பொசிஷன்ல வேற ஒருத்தர நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஐ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லா பிசினஸ்லாம் போயிட்டு தான் இருக்கு. பட் இதுக்கு செப்பரேட்டா ஒரு யூனிட் வந்து கிரியேட் பண்றாங்க. இது டிசிஎஸ்க்கு ஒரு நல்ல செய்தி தான். ஸோ லாங் டேர்ம்ல இந்த நிறுவனமெல்லாம் பெருசா ஒரு பாதிப்பை வந்து சந்திக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பட் இதுல வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். அதனால ஸோ நம்ம வந்து ஊழியர்களுக்காக என்ன பண்ண முடியும்? ஸோ அடுத்த கட்ட வேலையை நோக்கி நகர்ந்து போகத்தான் அவங்கள சொல்ல முடியுமே தவிர நம்ம வேற எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ நம்ம இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா எல்லாத்தையும் தாண்டி நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் லாபம்ங்கிறது கிடைக்குது. அதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸாக இருக்கணும். ரொம்ப வந்து நம்ம பாட்டுக்கு ஸோ இது வந்து தவறான செயல், இந்த மாதிரி எம்ப்ளாயீஸ் அனுப்புறது தவறான செயல் அப்படின்னு எல்லாம் பேசி நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ இதுலேருந்து என்ன ஒரு பெனிஃபிட்டை நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். மேபி திரும்ப வந்து நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா நம்மளோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக வந்து இருப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பிஎன்பி பரிபாஸ் பார்த்தீங்கன்னா சில பங்குகளை வந்து விற்றுருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே over valued stock. Zomato, Swiggy, Waaree Energies போன்ற பங்குகளை விற்று ஒரு 3416 கோடி பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து வெளியே எடுத்திருக்காங்க. ஸோ ஜொமோட்டோ இப்போ எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது மோஸ்ட்டாக அவங்க எல்லாத்துக்கும் வந்து தெரியும். ஸோ நல்ல ஒரு பீக்கில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்விக்கி எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்ததே இல்லை. ஜொமோட்டோ கூட அப்பப்போ வந்து கண்ணில் படும், ஸ்விக்கி கண்ணில் பட்டதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அதுவும் கொஞ்சம் டாப்பில் இருக்கா என்னன்னு தெரில. பட் ஜொமோட்டோ நல்ல பீக்கில் இருக்குது. நல்ல பீக்கில் இருக்க டைமில் ஸோ இந்த ஷேரை பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெளிவாக ப்ளே பண்ணுவாங்க. ஏதோ ஒன்று வந்து சறுக்கத்தான் செய்யும். இந்த இத்தனை ஸ்டாக் 100 ஸ்டாக் வந்து அவனுடைய ஃபண்டில் வச்சிருப்பான். அதில் ஏதோ ஒரு ஸ்டாக் இறங்கும். ஸோ ஒரு ஸ்டாக் இறங்குனோடனே மியூச்சுவல் ஃபண்டே தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு பேசுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இப்போவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வரவங்க டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் மியூச்சுவல் ஃபண்டில் தொடர்ந்து முதலீடு பண்ணிட்டு மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து ட்ராக் பண்ணணும். ஒரு 4-5 வருஷம் போக போக தான் அப்படியே படிப்படியாக நம்ம கற்றுக்க ஆரம்பிப்போங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அதுக்கு முன்னாடி நம்ம சக்திக்கு மீறி நம்மளுடைய நாலேஜுக்கு மீறி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஸோ அந்த இடத்துல நம்ம ரிஸ்க்கை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ மியூச்சுவல் ஃபண்டு புதுசாக வரவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ பக்காவாக அவங்க பண்ணுவாங்கங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா செயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. செயில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் நேவிக்கு ஒரு 8000 டன் கிரிட்டிக்கல் கிரேட் ஸ்டீலை வந்து சப்ளை பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரு பெரிய ஒரு டனல் வந்து கட்டிட்டு இருந்தாங்க. டனலோ ஏதோ ஒரு பாலமோ அந்த கரெக்டாக எனக்கு மறந்துருச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் செயில் தான் வந்து ஸ்டீலை வந்து சப்ளை பண்ணுறாங்க. ஸோ இப்போ இன்னொரு ஒரு பெரிய பெரிய ஒரு சப்ளை பார்த்தீங்கன்னா செயில் தரப்புல இருந்து நடக்குது. இந்த ஸ்டாக்கெல்லாம் நம்ம ஒருக்கா 100 ருபீஸ் பிலோ ஸ்டாக்ல வந்து இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ என்எம்டிசி எல்லாமே பார்த்தீங்கன்னா சீப்பாக கிடச்சிது. மதர்சன் போன்ற கம்பெனிஸ் எல்லாம் நல்ல ஒரு விலையில வந்து கிடைச்சது. பட் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நமக்கு வாய்ப்பு இருந்தது, அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கான ஒரு சூழ்நிலை கிடைச்சது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு இல்லை. அதனால என்னைக்கு வாய்ப்பு வருமோ அந்த வாய்ப்பை நோக்கி போகணும். ஸோ காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அணுகுமுறையை மாற்றணுங்கிறது என்னுடைய கருத்து. நான் பாட்டம்லேயும் இப்படி தான் பண்ணுவேன், டாப்லேயும் வந்து இப்படி தான் பண்ணுவேன், தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு பண்ணணும்னா ஸோ அது வந்து நமக்கு பெரிய அளவுக்கான ஒரு வளர்ச்சியை கொடுக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ உங்களுக்கு பக்காவான ஒரு ஐடியா கிடைக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஒரு ஷார்ட் டேர்ம் பண்ணுறதை பற்றியும் நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஈவினிங் வீடியோவில் டெஃபினட்டாக வந்து அதை நான் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி 23ல என்ன மாதிரியான ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு யுக்தியை வந்து நான் கையில் வச்சுருந்தேன், ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சுருந்தேன். இப்போ என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை நான் ஃபாலோ பண்ணுறேங்கிற அப்டேட்டை ஈவினிங் வீடியோவில் நம்ம முடிஞ்சால் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எலிலிலி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் நேற்று ஒரு 4% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. இதில் ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கான்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. ஸோ இந்த வெயிட் லாஸ் பில்லு, ஸோ இதை வந்து எவ்வளோ ஒரு 10.5% பார்த்தீங்கன்னா பாடி வெயிட்டை ரிடியூஸ் பண்ணுதுங்கிற ஒரு டேட்டா இது ஆல்ரெடி வந்தது. இந்த டேட்டாக்கு தான் எலிலிலி ரியாக்டும் பண்ணுச்சு. ஒரு பெரிய அளவுக்கான இறக்கம் பார்த்தீங்கன்னா இந்த எலிலிலியில் ஏற்பட்டது. பட் இப்போ அதே ஒரு நியூஸை காட்டி திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை ஒரு 4% வரைக்கும் ஏற்றிருக்காங்க. ஸோ பெருசாக எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. அது போக இந்த ஓரல் பில் விற்கிறதுக்கு, ஸோ அதை வந்து லான்ச் பண்ணுறதுக்கு யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஃபார்மா கம்பெனிஸ், வெளிநாட்டு ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாமே இப்போ மும்முரத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. யார் ஃபர்ஸ்ட்டாக லான்ச் பண்ண போறாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு மார்க்கெட்ல போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ எலிலிலி வந்து இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்க் இருக்காங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா FDA அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் எண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கும் FDA approval கிடைச்சிரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இதில் இப்போ நம்ம எலிலிலியோட வெயிட் லாஸை பார்த்தோம். அரௌண்ட் வந்து ஒரு 10.5% பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுது. இது வந்து ஹை டோசேஜில் பார்க்கும்போது, லோ டோசேஜில் பார்க்கும்போது ஒரு 5.5% வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதா அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதுவே நம்ம நோவோ நார்டிஸ்க் எடுத்து பார்க்கும்போது 15% வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது போக இன்னும் ஃபைசர் இந்த ரேஸில் இருந்தாங்க. பட் ஃபைசர் பார்த்தீங்கன்னா அந்த பிளானை ஸ்கிராப்பில் போட்டாங்க. ரெண்டாவது ரோச்சு, அதுக்கப்புறம் இன்னும் பல கம்பெனிஸ் ஆஸ்ட்ராசெனிகா போன்ற முன்னணி நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் பில்லை லான்ச் பண்ணுறதுக்கான முனைப்பில் இருந்துட்டு இருக்காங்க, போட்டியில் இருந்துட்டு இருக்காங்க. பட் இவங்களுக்கான எந்த நிறுவனங்களுக்கான ஒரு அட்வான்டேஜ் பெருசாக இருக்கும்னு பார்த்தா ரெண்டே நிறுவனம் எலிலிலி, நோவோ நார்டிஸ்க் தான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சில சின்ன கம்பெனிஸ் வைக்கிங் தெரபிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பில்லை வந்து லான்ச் பண்ணுறதுக்கான முயற்சியில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்துட்டு நம்ம ட்ராக் பண்ணுவோம். என்னன்னா நோவோ நார்டிஸ்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்க நண்பர்களுக்கு தெரியும். அதனால ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை ஏதாச்சும் ஒரு கெட்ட செய்தி வருதுன்னா கண்டிப்பாக அதை நம்ம உடனுக்குடன் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் சில ஸ்டாக்ஸ பத்தி நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டாக்க மட்டும் நம்ம ஈவினிங் வீடியோல டிஸ்கஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். மேபி வேற ஏதாச்சும் கேள்விகள் இருந்தாலும் கீழ கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. ஈவினிங் நம்ம அத பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோல மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.